Praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளை, நாம் ஒரு மனதோடு ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை காலையிலே நம்முடைய உபவாச நாளின் முதலாவது நாளிலே நாமே நம் தேவனை ஆராதிக்கவும் துதிக்கவும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் சர்வ வல்லமுள்ள நம்முடைய தகப்பன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வேலைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கைகளை உயர்த்தி தேவனுக்கு நன்றிகளை செலுத்துவோம். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமையை செலுத்துங்க, தேவனுக்கே மகிமையை செலுத்துங்க. அப்பா, thank you Jesus. நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த பகல் முழுவதும் எங்களை பாதுகாத்து நடத்தின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கடந்த ராத்திரி எங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்தீங்களே, ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இந்த நாளை காண செய்த உம்முடைய கிருபைகளுக்காய் அப்பா நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பகலில் எங்களை நீர் வெற்றியோடு நடத்த கொண்டு போகிற கிருபையை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கொஞ்ச நேரம் கைகளை உயர்த்தி தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹalleluya, ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், நாங்கள் உம்மைக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் உம்முடைய நாமத்தை நாங்கள் இந்த நாளில உயர்த்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு. ஆமென். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்போது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமென். கடைசி வசனம், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமென். இந்த உபவாசத்தின் நாளின் முதலாவது நாளில காலை வேளையில பரிசுத்தவன் நம்மோடு சொல்கிறார், வேற ஒன்றும் நீ விரும்பாதே. ஆமென். மக கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கவும், ஆமென், ஆமென், அவர் மேல் விருப்ப நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று, ஆமென், அவரையே நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். நாம் ஒரு மனதோடு ஜெபிப்போம். ஹalleluya. யாரும் அமைதியா இருக்காதீங்க. ஹalleluya. எல்லாரும் கூட சேர்ந்து நாம் ஜெபிக்க போகிறோம். எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். இந்த காலை வேளைக்கு நன்றி கர்த்தாவே. இந்த நாளையில் எங்களை காண செய்திருக்க அதற்காக ஸ்தோத்திரம். பகல் முழுவதும் எங்களை பாதுகாத்து கடந்த ராத்திரி எங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்து ஆரோக்கியத்தோடு இந்த நாளில் காண செய்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாங்கள் ஒரு மனதோடு உம்மை ஆராதிக்க துதிக்க நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நன்றி கர்த்தாவே. இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்தின் இந்த உபவாசத்தின் முதலாவது நாளிலே உம்மை நோக்கி பார்க்க செய்த கிருபைக்கா ஸ்தோத்திரம். ஆராதிக்க செய்த கிருபைக்கா ஸ்தோத்திரம். இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதிக்கணுமே அப்பா. இயேசுவின் ரத்தத்தால் அவர்களை மூடி மறைத்துக் கொள்ள வேண்டுமே அப்பா. உபவாசித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு ஸ்பெஷல் பலத்தை கொடுக்கணுமே, விசேஷித்தமான வல்லமையை, புது பலனை, புது த பலனை கொடுக்கணுமே, தைரியத்தை கொடுக்கணுமே. ஆவியிலே அவர்கள் ஜொலிக்க உதவி செய்யணுமே, பிரகாசிக்க உதவி செய்யணுமே. ஆமென். யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வியாதிகள் எல்லாம் மாறட்டும், இயேசு நாமத்தில் சுகமாகட்டும். நம் நடக்க முடியாமல் ஆமென் படுத்த படுக்கையா இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவர்கள் எழுந்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவர்கள் ஆமென் கால்கள் ஊன்றி தரையில நிற்கட்டும். இயேசு நாமத்தில் அவர்கள் நடக்கட்டும். வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுள்ள இயேசு நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தாவே, அது மட்டுமல்ல, வேற ஏதாயிலும் வேதனையோட பாரத்தோடு ஆமென் வியாதியோடு கடந்து கொண்டு போகிறவர்களை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆமென். கோவிடால் பாதிக்கப்பட்டவர்கள் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் அவர்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி கர்த்தாவே. அப்பா, இந்த நாளில கூட கர்த்தாவே, இந்த காலை வேளையில வேலையின் நிமித்தமான கடின வேலையின் கடினத்தின் நிமித்தம் ஆமேன் பண கஷ்டத்தின் நிமித்தம் கஷ்டப்படுபவர்களுக்கு வழிகளை திறந்து கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். சரியான நேரத்தில் அவர்களுக்கு வழிகளை திறந்து அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளையுடைய படிப்பின் நிமித்தமாக வேதனையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். சரியான நேரத்தில் பிள்ளையுடைய படிப்பின் நிமித்தமான வழிகளை கர்த்தாவே திறந்து கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். அப்பா, திருமணம் தடையா இருக்கிறது என்று வேதனையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அதற்கான வழிகள் திறந்து கொடுக்கப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதற்காக ஸ்தோத்திரம். அப்பா, நீர் கிரியை செய்ததற்காக ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல கர்த்தாவே, தலைமுறை இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஆமேன் கவலைப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில கர்த்தாவே நீர் ஒரு அற்புதம் செய்யணுமே. மிடில் ஈஸ்டில் நடக்கிற ஆராதனை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனுடைய அளவில்லாத கிருபை அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய ஊழியர்களை ஆமென் பயன்படுத்தணுமே. புது பலன், புது கிருபை, புது வல்லமையை உம்முடைய பிள்ளைகள் மீது நீர் பகிர்ந்து கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஜெபத்தின் உபவாச நாளில் ஆமென் முதலாவது நாள் ஆமென் இந்த இருபத்தொரு நாள் ஆமென் நாம் புதிய ஏற்பாடு முழுவதுமாய் நாம் வாசிக்க போகிறோம். ஆமென். அதை வாசித்து முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறோம். இன்றைக்கு வாசிக்க வேண்டிய வேத பாடம் மத்தேயு ஒன்று முதல் ஐந்தாம் அதிகாரம், ஆமென் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம், ரோமர் ஒன்று முதல் ஐந்தாம் அதிகாரம், வெளிப்பாடு ஒன்றாவது அதிகாரம். இது இன்றைக்கு நம்முடைய மெசேஜின் கேப்ஷன் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். முடிந்தவரை ஏதாலும் நாம் அரை மணி நேரம் இந்த பைபிளை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வசன இந்த பா அதிகாரங்களை வாசிக்கும் போது டிசம்பர் முப்பத்தொன்பதுக்குள்ளாய் நாம் ஒரு மனதோடு இந்த புதிய அதிக புதிய ஏற்பாட்டை நாம் வாசித்து முடிக்க முடியும். கர்த்தர் அதற்கான பலனை கொடுக்கட்டும். அதற்கான அதற்காக தேவன் உதவி செய்யட்டும். நாம் தேவனுடைய வசனத்தை கேட்க போகிறோம். உதம் உபவாசத்தின் முதலாவது நாளிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு கூட பேசுகிற வசனத்திற்கு நம்முடைய காதுகள் செவி காதுகளை கொடுத்து செவி கவனிப்போம். அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஆமென். தேவனுடைய சப சபையாய் அவர்கள் உபவாசிக்கிறதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது என்று எழுத இருக்கிறது. ஆமென். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாசையும் சவுலையும் நான் அழைத்து ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். ஆமென். அப்போ ஜெபமும் உபவாசம் என்ற சப்ஜெக்ட் வரும்போது அநேக நேரங்களிலே நம்முடைய ம மனதில் வருகிற நம்முடைய மனதில் தோன்றுகிற ஒரு காரியம் உணவை மாற்றி வைத்துவிட்டு உணவு சாப்பிடாமல் ஆகாரத்தை சாப்பிடாமல் இருப்பது. ஆனால் இங்கே தேவனுடைய சிஸ்டம் என்று சொல்லுகிறது, தேவன் எல்லாவற்றிற்கும் ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார். மனுஷனுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார், குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார், ஆமென், ஆசீர்வாதத்திற்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார், வழிமுறை வைத்திருக்கிறார். வேத புத்தகத்தில் நான் பார்க்கும்போது பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவது ஒரு ஆர்டராக இருக்கிறது. இப்படியாய் ஒரு ஒரு வழிமுறையை தேவன் வைத்திருக்கிறார். ஒரு சிஸ்டமேட்டிக்காய் தேவன் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து வைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த ஜெபத்திலும் உபவாசத்திலும் பைபிளில் ஒரு ஆர்டர் இருக்கிறது. மார்க் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல பார்த்தால், அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றொருவத்திலும் புறப்பட்டு போகாது. இங்கிலீஷில் சொல்லப்படுகிறது, but the prayer and the fasting என்று சொல்லப்படுகிறது. ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே. ஆமென். முதலாவது வருகிற வர வேண்டியது ஆமென், சவுலையும் சவுல் பர்னபாசும் சவுலையும் பிரித்தெடுக்க வேண்டும் என்று பரிசுத்தாவினர் சொல்லும் போது அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் ஆராதித்து கொண்டிருக்கும் போது அவர்கள் உபவாசித்து கொண்டிருக்கும் போது என்று இருக்கிறது. அப்போ முதலாவது எந்த சிஸ்டம், முதலாவது சிஸ்டம் என்ன? தேவனுடைய வழி. முதலாவது தேவன் என்ன சொல்கிறார்? ஜெபம், ஆராதனை, அதாவது தேவனுடைய பிரசன்னத்தில் இருப்பது. ரெண்டாவது தான் நம்ம ஆகாரத்தை மாற்றி வைக்க வேண்டும். மற்ற ஆகாரத்தை மாற்ற கூடாது என்று சொல்லவில்லை. எல்லாரும் மாற்றி வைப்பது முதலாவது ஆகாரத்தை. அப்படி அல்ல, நம்முடைய வாழ்க்கையில அப்படியே மாறக்கூடாது. இந்த ஜெபத்திலும் உபவாசத்திலும் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது ஜெபத்திற்கு. ஜெபம் என்று சொன்னால் தேவனோடு கூட நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை தியானிப்பது, ஆமென், ஆராதிப்பது, பாடல்களை பாடி ஆராதிப்பது, தேவனுடைய வசனத்தை கேட்பது, இந்த நாட்களிலே நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது அதனோடு கூட நம்ம ஆகாரத்தை மாற்றி வைக்கிறோம். வெரி குட், அது நல்லது தான். ஆகாரத்தை மாற்றி வைப்பது நல்லது தான். ஆமென். மிகவும் முக்கியமானது என்னவென்றால் தேவனோடு கூட நாம் வாழ்வது. ஆமென். கூட தேவனோடு கூட இருப்பது தான் மிகவும் முக்கியம். ஆமென். நாம் நம்முடைய பிள்ளைகளோடு சொல்லும், எல்லா பிள்ளைகள் நம்மளோட சொல்லுவாங்க, நாம் ஒரு மனு நாம் ஒன்றாக இருப்போம் என்று சொல்வார்கள். ஆமென். ஆகாரத்திற்கு மட்டும் நாம் ஒன்றாக இருந்து மற்ற காரியங்களுக்கு நாம் தனிப்பட்ட விதத்தில் இன்வால்வ் ஆகிறது, ஆமென், அது சரியாகாது. ஆமென்.
ஒரு அப்பா என்ற நிலையில் நான் அதை விரும்புவதில்லை, பிள்ளைகளும் அதை விரும்புவதில்லை. நாம் ஒரு மனதோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு மனதோடு பெற்றோர்களோடு இருக்க வேண்டும். உபவாசம் என்று சொன்னால் கூட வாசம் செய்வது. ஆமென். இந்த நாட்களிலே அதிக நேரம் நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஜபத்திலும் உபவாசத்திலும், ஆமென், ஜபத்திலும் தேவனுடைய வசனத்தை தியானிப்பதிலும் ஆராதனை செய்கிறதிலும் தேவனுடைய வசனத்தை கேட்கிறதற்கு இந்த நாட்களில் நாம் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஆமென். வேலை செய்யும் போது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். வேலை செய்யும் போதும் நாம் ஒரு கான்சியஸில் இருக்க வேண்டும். ஆமென். நான் உபவாசித்துக் கொண்டிருக்கிறேன், தேவனோடு கூட வாசம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று அந்த உணர்வு இருக்க வேண்டும். அந்த பதினொன்னரை மாதம் நான் இருந்தது போல அல்ல, இந்த இருபத்தோரு நாள் கொஞ்சம் அதிகமாகி நான் தேவனோடு கூட இருக்க போகிறேன். ஆமென். அதனால் அதிக நேரம் நாம் ஜெபிக்க வேண்டும், அதிக நேரம் பாட்டு பாட வேண்டும், அதிக நேரம் நாம் தேவனுடைய வசனத்தை வாசிக்க வேண்டும், அதிக நேரம் நாம் தேவனுடைய வசனத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அநேகர் ஆமென் இந்த உபவாச நாட்களில் படுத்து தூங்குவாங்க. ஆமென். கொஞ்ச நேரம் பசி பசி வரும்போது எழுந்துக்குவாங்க. ஆமென். பசி தெரியாது என்று சொல்லுவாங்க. நோ, அப்படி அல்ல. படுத்து தூங்குவதற்காக நாம் உபவாசிக்கவில்லை. ஆமென். அவரோடு கூட வாசம் செய்யும்படியா. அப்ப கூட வாசம் செய்ய வேண்டும் என்றால் என்ன? அவருடைய பாதத்தில் அமர்ந்து பாடல் பாட வேண்டும், அவருடைய பாதத்தில் அமர்ந்து வசனத்தை வாசிக்க வேண்டும், அவருடைய பாதத்தில் இருந்து வசனத்தை தியானிக்க வேண்டும், அநேகருக்காய் ஜெபிக்க வேண்டும். ஆமென். அநேகருக்காய் திறப்பில் நின்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆமென். அநேகருக்கு கர்த்தருடைய வசனத்தின் ஆழங்களை ஆமென் வெளிப்படுத்தி கொடுக்க நாம் தேவனுடைய பாதத்திலிருந்து நாம் ஜெபிக்க வேண்டும், தேவனுடைய வசனத்தை தியானிக்க வேண்டும். ஆமென். வேதத்தை எடுத்து வாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். நம்மை பலப்படுத்துகிற நல்ல வேத புத்தகத்தை கூட இருக்கிற புத்தகங்களை நாம் வாசிக்க வேண்டும். ஃபேஸ்புக்கு நாம் பாய் பாய் சொல்லிவிட்டு வா வாட்ஸ்அப்பை அதிகமாக உபயோகிக்கக்கூடாது. ஃபேஸ்புக்கை நாம் உபயோகித்தால் நம்முடைய நேரங்கள் கடந்து போகும். ஆமீன். வாட்ஸ்அப் உபயோகிக்காமல் இருக்க வேண்டும். ஆமீன். செய்தித்தாளை திரும்ப திரும்ப வாசிப்பதை விட்டுவிட வேண்டும். ஃபோன்ஸ் பார்ப்பது ஆமீன் நிறுத்திவிட வேண்டும். ஆமீன். இது தேவைப்பட்டால் நம்முடைய ஃபோனையும் நெட்வொர்க்கையும் அங்கே சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்துவிட்டு ஆமேன் அல்லேலூயா தேவனுடைய பிரசன்னத்தில் அமர்ந்து ஆமேன் அதற்கான தேவனுடைய பாதத்தில் அமரக்கூடாதபடி இருக்கிற எல்லா டிஸ்டர்பன்ஸையும் நாம் மாற்றி வைத்துவிட்டு தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் அமர வேண்டும் என்று பரிசுத்தானவர் அதை குறித்து விரும்புகிறார். இந்த நாம் புதிய ஒரு வருடத்திற்கு கடந்து போகும்போது அந்த ஒரு பெரிய பிரசன்னத்தோடு அவருடைய அபிஷேகத்தோடு நாம் கடந்து போகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகாரத்தை மாற்றி வைப்பதனால மட்டுமல்ல, அதனால ஒருவேளை நம்முடைய சரீரத்துக்கு சில நன்மைகள் கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கிற நிலவி லெவலில் நீங்கள் ஆமேன் ஒரு காத்திருந்து கழுகு சட்டைகள் அடித்து எழும்புகிறது போல எழும்ப வேண்டும் என்றால் அவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்திருக்க வேண்டும். சோசியல் மீடியா வேண்டாம் என்று சொல்லவில்லை. கடந்த நாட்களிலே நீங்கள் அதை உபயோகித்தது போல உபயோகிக்காமல், ஆமேன், கடந்த நாட்களிலே நீங்கள் மற்றவர்களோடு போனில் பேசினது போல அதிகமாய் பேசாமல், மற்ற நேரங்களுக்கு நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவழிப்பதை விட்டுவிட்டு தேவனுடைய பாதத்தில் நேரத்தை செலவழிக்க வேண்டும். ஆமென். ஜெபிக்க வேண்டும், தேவனுடைய வசனத்தை வாசிக்க வேண்டும், பாடல்கள் பாடி ஆராதிக்க வேண்டும். ஆமென். தேவனுடைய வசனத்தோடு ஆமென் கூட இருக்கிற ரிலேட்டடாக இருக்கிற புத்தகத்தை நாம் வாசிக்க வேண்டும். ஆமென். இந்த மார்னிங் மெசேஜ் ஒரு நாலு அஞ்சு முறை கேளுங்க. பழைய மார்னிங் மெசேஜ் திரும்ப திரும்ப கேளுங்க. இல்லை என்றால் ஐ மீன் சூ மீட்டிங்கை சரியான நேரத்தில் பங்கு பெற்றுக்கொள்ளு, அதை கேளுங்க. இப்படியே நாம் தேவனுடைய பிரசன்னத்தில் செலவு செய்தால், நேரத்தை செலவு செய்தால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் தேவன் நம்மை கரம் பிடித்து கொண்டு போகும்போது ஒரு புது பலத்தோட புது வல்லமையோட நேற்று நாம் தியானித்தது போல ஆமென் காத்திருக்கு கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து எழும்புவார்கள். பிரச்சனைகளுக்கு மேலாய் நாம் போய் கார் மேகங்களுக்கு மேலாய் நாம் போய் ஆமென் ஒரு புது அனுபவத்தில் வாழ்கிற வாழ்க்கையை பரிசுத்தாவியானவர் நமக்கு கொடுப்பார். உபவாசத்தின் ஆமென் அடிப்படை தேவை அடிப்படை என்றால் ஆமென் நாம் பாதத்தில் அமர்வது, இரண்டாவது ஆகாரத்தை மாற்றி வைப்பது. முதலாவது நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் நாம் ஜெபிப்பதற்கும் ஆராதிப்பதற்கும் தேவனுடைய வசனத்தை தியானிப்பதற்கும் தேவனுடைய வசனத்தை கேட்பதற்கும் தேவனோடு கூட ஐக்கியப்பட்டு அவரோடு கூட வாழ்வதற்கும் இருக்க வேண்டும். அப்படியே நாம் இந்த நாளிலே நாம் தொடங்குவோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, மற்றவர்களுக்கும் நீங்கள் உற்சாகப்படுத்துங்க. இந்த வருடத்தின் கடைசி நாளிலே நாம் தேவனோடு கூட இருப்போம். We are shining, we are shining by the power of Holy Spirit. God bless you, God bless you, God bless you.